மாநில நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள நல்லாசிரியர்களுக்கும், அரசு பள்ளிகளில் பயின்று நீட் தேர்வில் வென்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்து மருது சீமைக்கு மகுடம் சூட்டிய மாணவ செல்வங்களுக்கும் கல்வி கோயில் அமைத்து லட்சக்கணக்கான மாணவர்களின் கலங்கரை விளக்கமாய் திகழும் வெள்ளி விழா காணும் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மாணவர்களின் கல்வி கோயிலாக செயல்பட்டு வருகிறது கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. இந்த பள்ளியில் பயின்று சரித்திரம் போற்றும் சாதனையாளர்களாக, வரலாறு படைக்கும் வல்லவர்களாக, அகிலம் போற்றும் ஆன்றோர்களாக, சான்றோர்களாக பல்லாயிரக்கணக்கானோர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வருகின்றனர். கல்வியே முதன்மை பணி என்றாலும் கல்வி மட்டும் போதாது என்று மாணவ மாணவிகளுக்கு தலைமை பண்பையும் சிறு வயதிலிருந்தே ஊட்டி அவர்களை பல்வேறு துறைகளில் சிறந்தவர்களாக, முதன்மையானவர்களாக திகழ வைக்கும் தமிழகத்திலேயே மிகச்சிறந்த பள்ளி என்றாலும் கூட மிகையாகாது. இந்த பள்ளியானது மாணவர்களுக்கு பல்வேறு விருதுகளை ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நிகழ்ச்சிகளின் மூலமாக வழங்கி வருகிறது. என்றாலும் மாவட்டத்தில் பணிபுரிந்து மாணவர்களுக்கு குற்றமில்லா கல்வியை புகட்டி நல்ல ஆசிரியர்களாக அரசால் தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் பெற்ற ஆசிரியர்களையும், நீட் தேர்வில் கடுமையாக போராடி வென்று மருது சீமைக்கு மகுடம் சூட்டிய மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டு விழா. வெள்ளி விழா காணும் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளியின் சார்பில் செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் திருப்பத்தூர் RK மஹாலில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த விழாவை மேலும் சிறப்பிக்க சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு KR Periyakaruppan அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் முதன்மை விருந்தினராகவும், சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உயர் திரு பாலமுத்து, சிவகங்கை மாவட்ட தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் உயர் திரு பொன் விஜய சரவணகுமார், இடைநிலை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் உயர் திரு ப வடிவேல், சிவகங்கை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் உயர் திரு மாரிமுத்து, தேவகோட்டை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் உயர் திரு செந்தில் குமரன், திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் உயர் திரு எஸ் சண்முக வடிவேல், திருப்பத்தூர் பேரூராட்சி மன்ற தலைவர் என் கோகிலா ராணி நாராயணன் உள்ளிட்டோர் கௌரவ விருந்தினர்களாகவும், திருப்பத்தூர் வட்டார கல்வி அலுவலர் உயர் திரு குமார், திருமதி சாந்தி, சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திரு KS Narayanan, Tirupattur நகர் வர்த்தக சங்க தலைவர் உயர் திரு எம் அந்தோணிராஜ், லயன்ஸ் வட்டார தலைவர் பொறியாளர் திரு ஆனந்தகுமார், திருப்பத்தூர் ஆறுமுக நகர் லயன்ஸ் சங்க தலைவர் பொறியாளர் திரு அபுதாகர், திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரி முன்னாள் வரலாற்றுத்துறை தலைவர் பேராசிரியர் திரு சுப்பிரமணியன், கிறிஸ்துராஜா பள்ளி புரவலர் திரு லயன் என் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வாழ்த்தும் விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர். மேலும் நல்ல ஆசிரியர் விருது பெற்ற மருது சீமை மைந்தர்கள் காரைக்குடி SMSP மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர் முத்துக்குமார், தேவகோட்டை செக்கடி புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியை ஜாய்சி மேரி, சூசையப்பர் பட்டினம் சகாயராணி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜோசப் கமலா ராணி, பூலாங்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியை முனைவர் வனிதா, தேவகோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் வெற்றி வேந்தன், இடையமேலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் லட்சுமி, திருப்புவனம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அமுதா, காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் பதின்ம மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கபில் தேவ், தேவகோட்டை வெளிமுத்தி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ராஜ்குமார் ஆகியோரும் அரசு பள்ளிகளில் பயின்று நீட் தேர்வில் வென்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருது சீமை மாணவ செல்வங்கள் M Lakshmi, V Nagaraj, U Ravi ஆகியோரும் பரதம் போற்றும் பரதநாட்டிய ஆசிரியர்கள் குரு கணேஷ், குரு ஸ்ரீபாலா திருக்குறள் முற்றோதல் செய்து தமிழக அரசின் குரல் பரிசு பெற்று குரல் செல்வி பாராட்டுச் சான்று பெற்ற கிறிஸ்துராஜா பள்ளி மாணவிகள் குரல் செல்வி ஜெய்ஸ்ரீ வசந்தனா, குரல் செல்வி தன்யஸ்ரீ, குரல் செல்வி புவனதர்ஷினி ஆகியோர் கௌரவிக்கப்பட உள்ளனர். கிறிஸ்துராஜா மரபின் தீபம் ஏற்றுபவர்கள் கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவர் காரைக்குடி டாக்டர் அழகப்பா அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் டாக்டர் வேலாயுத ராஜா, கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவர் காரைக்குடி DIET முதன்மை விரிவுரையாளர் பேராசிரியர் டாக்டர் சேவர் கொடியோன், கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவி டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக சட்ட ஆராய்ச்சியாளர் தாஜ் ரீஃபா ஆகியோர் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளனர். நிகழ்ச்சியில் அனைவரையும் பங்கேற்று சிறப்பிக்க வெள்ளி விழா கொண்டாட்ட மகிழ்வில் அழைப்பவர்கள் குழந்தைகளின் கல்வி கோவில் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, திருப்பத்தூர்.